நயவஞ்சக வேலைக்காக மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவை சிறைச்சாலையில் அடைத்துள்ளாரே.
கதையை கேட்டு என்னால தாங்க முடியல.
இன்று பள்ளப்பட்டியிலே எத்தனையோ இஸ்லாமிய பெண்களுக்கு தாலிக்கு தங்கமும்.
ஏமா குடும்பத்தை பத்தி கேட்டீங்க? அவருக்கு செத்து போற தாத்தா ஞாபகம் வந்துருச்சு. ஐயா, பழசெல்லாம் ஏமா கிண்டினீங்க? அழ ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டாரு, அழுதுகிட்டே இருப்பாரு.
ரூபாய் 25,000 கொடுத்து கொண்டிருக்கும் எனது தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
ஏய், ஏன் அழுகுற? உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாதடா.
சிறைச்சாலையில் அடைத்துக் கொண்டிருக்கிறாரே. 3 நாள்களாக இயற்கை அழுதது, இயற்கை வானம் அழுதது, வானம் அழுதது.
ஐயோ ஐயோ,
மந்திரி பதவி ஏற்கும் மந்திரிகள் எல்லாம் அழுதார்கள் ஐயா. பிள்ளை உண்மை. இந்த தருணத்திலே வாய்ப்பளித்த எனக்கு உண்மையான இங்கே அமர்ந்திருப்பவர்கள், வர முடியாமல் வெளியில் இருப்பவர்கள் அனைவருமே கட்சிக்கும் பணத்துக்கும் ஆசைப்படவில்லை. என்னுடைய இதய தெய்வம் சிறைச்சாலையிலே
ஐயா
2 ரொட்டிகளையும் 200 கிராம் சாதத்தையும் குறித்து பழிவாகிறார்களே. சண்டாளன் நீதி வெல்லும், நீதி வெல்லும், நீதி வெல்லும் என்று கூறிக்கொண்டு எனது புரட்சி தலைவி வாழ்க,
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வருங்கால புரட்சி தலைவி வாழ்க. இந்த பூமி இருக்கும் வரை புரட்சி தலைவிதான் முதலமைச்சர்,
நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதா?
முதலமைச்சர் என்று கூறிக்கொண்டு இங்கு அமர்ந்திருக்கும் என்னுடைய ரத்தத்தின் ரத்தங்களே, மதச்சார்பற்ற நண்பர்களே, அனைவர்களுக்கும் நன்றி கூடி இந்த வாய்ப்பினை அளித்து எனது புரட்சி தலைவி அம்மாவை இறைவன் எல்லாம் கூடிய விரைவில்
பிச்சை இல்லைன்னா என்ன? தாய்ப்பாசத்துல நம்மள மிஞ்சினா இருப்பான் போல் இருக்கே.
வெளியே கொண்டு வருவான் கூறி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமிய சமுதாய சார்பாக ஐயா வணக்கம்.